கோவை எஸ்எஸ்விஎம் கல்வி நிறுவனம் கோவை விழாவுடன் இணைந்து புதுமை, படைப்பாற்றல் மற்றும் பொழுதுபோக்கை தடையின்றி ஒன்றிணைக்கும் ஒரு நிகழ்வான நெக்ஸ்ட் ஜென் ஃபன் ஃபேர் எனும் டிஜிட்டல் விளையாட்டு விழாவினை நடத்துகிறது. கோவை விழா கொண்டாட்டங்களின் ஒரு பகுதியாக ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த கண்காட்சி கோவை சிங்காநல்லூரில் உள்ள எஸ்எஸ்விஎம் ஸ்கூல் ஆஃப் எக்சலன்ஸ் வளாகத்தில் நடைபெற்று வருகிறது. சமூகம் ஒன்று கூடி நகரின் முன்னேற்றம் மற்றும் கலாச்சாரத்தின் உணர்வை கொண்டாடுவதற்கான துடிப்பான தளத்தையும் வழங்குகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று இந்த மதிப்புமிக்க நிகழ்வை மாண்புமிகு கோவை மாவட்ட கூடுதல் ஆட்சியர் திருமதி ஸ்வேதா சுமன் அவர்கள் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். எஸ்எஸ்விஎம் நிறுவனங்களின் நிறுவனர் மதிப்பிற்குரிய டாக்டர் மணிமேகலை மோகன் மற்றும் நிர்வாக அறங்காவலர் மற்றும் செயலாளர் டாக்டர் மோகன்தாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் அரசு பள்ளிகளைச் சேர்ந்த ஐநூறு மாணவர்கள் பங்கேற்க உள்ளனர். இக்கண்காட்சி சமூகத்தை மையமாக கொண்ட அணுகுமுறையை எடுத்துக் காட்டுகிறது. அடுத்த தலைமுறை வேடிக்கை கண்காட்சி அனைத்து வயதினரையும் கவர்ந்திழுக்கும் வகையில் பல இடங்களை கொண்டுள்ளது. அதிநவீன இணைய விளையாட்டுகள், திறமையை வெளிக்காட்ட திறந்தவெளி மேடை வரை மாணவர்கள் தங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்த அனுமதிக்கிறது. இந்நிகழ்வு புதுமை மற்றும் திறமைகளின் மையமாக உள்ளது. இதில் இசை நிகழ்ச்சிகள் திருவிழாவின் துடிப்பான ஆற்றலை சேர்க்கின்றன. விண்வெளியின் மந்திரத்தை அனுபவிக்க ஒரு கோளரங்கமும் உள்ளது. ஆரோக்கியமான உணவுக் கடைகள் மற்றும் விசித்திரமான புத்தக கடைகள் மூலம் உடலுக்கும் மனதுக்கும் ஊட்டம் ஒரே மாதிரியாக காத்திருக்கிறது. இக்கண்காட்சியானது நவம்பர் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும், முப்பது மற்றும் டிசம்பர் ஒன்று அன்று காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையிலும் பொதுமக்களுக்கு திறந்திருக்கும். எஸ்எஸ்விஎம் நிறுவனங்களுக்கும் கோவை விழாவிற்கும் இடையிலான கூட்டாண்மை படைப்பாற்றலை வளர்ப்பதற்கும், கலாச்சாரத்தை கொண்டாடுவதற்கும், அடுத்த தலைமுறைக்கு ஊக்கமளிப்பதற்கும் பகிரப்பட்ட அர்ப்பணிப்பை எடுத்துக்காட்டுகிறது. மாணவர்கள், குடும்பங்கள் மற்றும் சமூகங்களை ஒன்றிணைப்பதன் மூலம் கோயம்புத்தூர் நகரின் சுறுசுறுப்பு மற்றும் புதுமையை பிரதிபலிக்கும் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டது. நெக்ஸ்ட் ஜென் ஃபன் ஃபேர் யோசனைகள், திறமைகள் மற்றும் பொழுதுபோக்குகளின் இந்த உற்சாகமான கொண்டாட்டத்தை தவறவிடாது நீங்களும் கலந்து கொள்ள வாருங்கள்.
ஸ்டார்ட் பண்ணலாமா? இங்கே next gen next gen fun fair S S V M institution organise பண்ணாங்க வித் கோவை விழா. அது students five hundred students corporation ஸ்கூல்லேருந்து வர்றாங்க. அது ஏஐ நெக்ஸ்ட் ஜென் கேம்ஸ். இது நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு பசில்ஸ், லேர்னிங் ப்ளஸ் ஃபன், அது எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் பிளானட்டோரியம் இருக்குது. இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் நார்மல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் யாருமே வந்துடலாம். But corporation five hundred students plus இந்த ஸ்டூ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. So it's a good good opportunity. Thank you.
விழா அஹ், வந்து இது செவன்டீன்த் எடிஷனாக இந்த வருஷம் வந்து November twenty third they have started the program. அதில் வந்து எஸ்எஸ்விஎம்மோட பங்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் ஜென் குழந்தைங்களுக்கு அஹ், இன்னைக்கு ஏஐ டெக்னாலஜி வந்து எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்றது ஒரு சின்ன ஒரு ஒரு ஆக்டிவிட்டீஸாக கொடுத்துருக்குறோம். இதில் வந்து கார்ப்பரேஷன்லேருந்து நிறைய குழந்தைங்க வராங்க, நம்ம குழந்தைங்களும் இதை பார்க்குறாங்க. அது இல்லாமல் கோயம்புத்தூர்ல இருந்து நிறைய பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க அவங்கவுங்க குழந்தைங்களோட. சாயந்தரம் இன்னைக்கு வந்து சாயந்தரம் அஞ்சு மணிலேருந்து நைட் ஒம்பது மணி வரைக்கும் இருக்குது. அதே மாதிரி சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் it is open to the public from morning nine to night nine. இதில் என்னென்னா, நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு அப்டேஷன் ஆஃப் நாலேஜ் இருக்கும். ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு டெக்னாலஜி பார்த்து பயந்துக்கிறாங்க. டெக்னாலஜியை வந்து எப்படி ஒரு நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலான்றது தான் இந்த நெக்ஸ்ட் ஜென் ப்ரோக்ராம் வந்து கோவை விழாவோட சேர்ந்து பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.